நாம் வாழ்கின்ற பூமியானது முதன் முதலில் தோன்றிய போது எந்த உயிரினங்களும் இல்லை. ஆனால் தண்ணீர் இருந்தது. படிப்படியாகத்தான் தாவரங்களும் மற்ற உயிரினங்களும் வளர்ந்தது, வந்தன. ஹைட்ரஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு வாயு பூமியில் இல்லை. ஆனால் தண்ணீரில் அது இருக்கிறது. மற்ற பொருள்களோடு அது இணைந்து இருக்கிறது. எப்படி தண்ணீர் ஆக்சிஜன் இணைந்துள்ளதோ அதுபோல சில வாயுக்களில் முக்கியமாக ஹைட்ரஜன் இருக்கிறது. மீத்தேன், ஈத்தேன் இந்த பொருள்கள் எல்லாமே ஹைட்ரஜன் இருக்கிறது. அப்படி மாறிவிட்டது எல்லாம். ஆனால் இந்த ஹைட்ரஜன் வாயு பூமியில் நாம் தயாரிக்க முடியும். அந்த தொழில்நுட்பத்தை கடவுள் கற்றுத்தரவில்லை, நாம் தான் அதை தெரிந்து கொண்டோம். தண்ணீரையும் நம்மால் தயாரிக்க முடியும் என்று ஒரு விஞ்ஞானி சொன்னார், செய்தும் காட்டினார். நீங்கள் நினைப்பீர்கள் கடவுள்தான் எல்லாம் என்று. அது இல்லை. ஏனென்றால் மனிதன் கடவுள் என்று அவன் கருதுவதற்கு முன்பே இந்த பூமி இருந்தது, கடல் இருந்தது, மலை இருந்தது, எல்லாம் இருந்தது. நாம் சாப்பிடுகிறோமே இனிப்பு, சுகர், அதில் இருக்கிறது, ஹைட்ரஜன் இருக்கிறது. பூமியிலே அடிப்படையான சில விஷயங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமாக கரி, அடுத்தபடியாக ஆக்சிஜன், அடுத்தபடியாக நைட்ரஜன். இந்த கரிம வாயு அது இல்லை என்றால் தாவரங்கள் அது வாழ முடியாது. அது இந்த கரிம வாயுவை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியே விடுகிறது.
எனவே இந்த பூமியிலே மனிதன் தோன்றுவதற்கு முன்பு இந்த பூமி இது இருந்தது. ஆனால் மனிதன் இல்லை, நிச்சயமாக மனிதன் இல்லை. ஆதி கால மனிதன், அது கற்காலம். அவனுக்கு கடவுள் என்று தெரியவே தெரியாது. ஆனால் இந்த 1ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு கடவுள் பற்றி 7ஆம் நூற்றாண்டில்தான் எல்லாமே தெரிய வந்தது. தெரிவித்தான், கடவுள் என்று ஒருவன் இருக்கிறான், ஒவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு விலங்குகளோடு மனித உருவத்தில் சேர்த்து அவன் இதெல்லாம் கடவுள் என்று சொன்னான். ஆனால் யாரும் நம்ப மாட்டேன்கிறார்கள். ஏனென்றால் அவர் கண்ணுக்கு தெரிவதில்லை, எதையுமே யாராலும் பார்க்க முடிவதில்லை. அது ஒரு நம்பிக்கை தான், வெறும் நம்பிக்கையே. பயம் இருக்கும், நரகம் இருப்பதாக சொல்வார்கள். இப்படியெல்லாம் சொல்லி சொல்லித்தான் பயமுறுத்தி கடவுளை கற்பித்தான். அவன் முட்டாள் அல்ல, புத்திசாலி, பயங்கர புத்திசாலி. ஆனால் அப்படி இல்லை என்றால் உடனே மரண தண்டனை. நீ மதத்திற்கு எதிராக பேசுகிறாய், நான் பேசுகிறேன், என்னை யாரும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இன்று உலகம் மாறிவிட்டது, ஏமாற்ற முடியாது. மதத்தின் பெயரால் ஏமாற்ற முடியாது, கடவுளை சொல்லி ஏமாற்ற முடியாது. ஆதலினால் விழிப்புணர்வு வேண்டும். நீங்கள் இருளில் வாழாதீர்கள், வெளிச்சத்தில் வாருங்கள். நீங்கள் வெளிச்சத்தில் தான் இருக்கிறீர்கள், ஆனால் இருளில் மூழ்கிவிடாதீர்கள். அந்த இருளை விலக்கி பாருங்கள். உங்கள் இதயத்திலே, உங்கள் உடலிலே ஆன்மாவாக உயிர் இருக்கும். அது யார் தந்தது? உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உயிர், இந்த உடல் தாயும் தந்தையும் தான். மறந்து விடாதீர்கள். தாயும் தந்தையையும் மறந்தே விடாதீர்கள். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நீங்கள் போனால் நல்லது, போகலன்னாலும் ஒன்றும் இல்லை. அதுதான் உண்மை. இதை புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது.